மீனா, அந்த நகையெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோ என்ன? ஏன்னா ஊருக்குள்ள கள்ளப்பைக்கு நடமாட்டம் அதிகமா இருக்குது. கல்யாணம் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டே வந்துருவானுவ. அதனால நல்ல லாக்கர்ல வச்சு மூடி, பீரோ சாவியை மூடி, சாவி என்கிட்ட கொண்டா என்ன?
சரிங்க, நகையெல்லாம் பத்திரமா தான் வச்சிருக்கேன். பீரோல வச்சு மூடி சாவியை என் தலைவாணிக்கு அடியில வச்சிருக்கீங்க.
மீனா, நாளைக்கு அக்கா வீட்டுக்கு போகணும்ல, பத்திரிக்கையெல்லாம் எடுத்து வச்சுக்க என்ன? வெள்ளன தொடி போயிடணும், கார்லயே போயிருவோம். நம்ம பொண்ணிய கூட்டிட்டு போனா எப்படி?
இல்லைங்க வேண்டாம், கல்யாணத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போது நல்லா இருக்காதுல்ல. வேணாங்க, அவ இருந்துடுவா. நம்ம வேணா கூட்டி சாவி வேணா கொண்டு போவோம். சாப்பாடுலாம் இருக்குல்ல, போட்டு சாப்பிட்டு இருந்துடுவா. நம்ம போயிட்டு வரலாங்க.
இல்ல மீனா, சேகரம் நம்ம கூட வந்துருவாங்களா, காரை ஓட்டிக்கிட்டு அவ வீட்டுக்குள்ள ஒச்சல தானே இருக்கணும். அதான் காலையில எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம்ல. என்ன நான் சொல்லுது?
சரிங்க, நகையும் எடுத்துருக்கல, அவ்வளோ நகையும் போட்டு எடுத்து புது நகையில முத முத கோயிலுக்கு கூட்டு போன மாதிரி இருக்கும். சரி, அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு தானே, கண்டிப்பா எல்லாம் சேர்ந்தே போயிடும். அப்போ நான் சொல்லுவேன். என்னங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்களே. என்ன பயமா இருக்குதே. நகை வேற இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்குது, நம்மளையும் கூப்பிடணும்னு இருக்காங்க. ஒருவேளை அங்க போய் குலதெய்வம் கோயில வச்சு கல்யாணத்தை முடிக்கலான்னு எதுவும் பிளான் போட்டிருக்காங்களோ? இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஐயோ பயமா இருக்குதே. நானும் 2 நாளா பொறுமையா போயிட்டு இருக்கேன், வாயை திறக்காம. என் பொறுமையா ரொம்ப தான் சோதிக்காத. இன்னைக்கே இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். சரிங்க, அப்ப அப்படியே செஞ்சிடலாம். இது கூட நல்லதுதான். நாளைக்கு நம்ம போகல, பாண்டிட்ட போன் போட்டு சொல்லிடுவோம், எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு. அவங்களும் வந்துருவாங்கல்ல, மாப்பிள்ளையும் வந்துருவாரு, நம்மளும் அங்க போலாம். பொண்ணி மாப்பிள்ளையும் வேணா கோயில்ல இருந்து பேசிட்டு இருக்கட்டு. அதுக்கடையில நம்ம அங்கிட்ட ஒரு 10 வீடு தானே, பத்திரிகை கொடுத்துட்டு வந்துருவோம். அவளுக்கு கொஞ்சம் மனசு விட்டு பேசினாப்புல இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாப்புல இருக்கலாங்க.
ஆமா மீனா, சரிதான். சரி, அப்ப வெளில கிளம்புவோம் என்ன?
என்னங்க மாத்திரை சாப்பிட்டீங்கல்ல? நானும் மாத்திரை போட்டுட்டேன். உங்க கல்யாண வேலை அப்படி இப்படின்னு இருக்கனால மாத்திரை மருந்து நம்ம போடாம இருந்துடக்கூடாதுங்க. பிறகு நம்மள படுக்க போட்டுரும். நம்ம பிள்ளை கல்யாணம் நம்ம நின்று சம்முன்ட்டு நடத்தணும். என்னங்க? சரி, இப்ப படுக்கிறேன், நீங்களும் சீக்கிரமே படுங்க. பொன்னி, உனக்கு நாளை கல்யாணம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு நகையெல்லாம் எடுத்துட்டாங்களா, போறதுல ஒரு பட்டு துணி எடுத்தாலும் எடுக்கலாம், அங்க வச்சு கல்யாணம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னும் என்ன, மௌனத்திலேயே தான் சாதிக்க போறியா, இல்ல உங்க பாண்டியத்தனை போய் கல்யாணம் பண்ண போறியா? இப்ப கூட நீ முடிவு எடுக்கல, நீ எல்லாம் மனுஷியே இல்ல. எனக்கெல்லாம் ஒண்ணும் நாளை கல்யாணம் நடக்காது. ஏன்னா பாண்டி நான் போன் போட்டாலே எடுக்க மாட்டேக்காரு. அப்படி இருக்கையில அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா அவர் சம்மதிக்கவே மாட்டாரு. நாளைக்கே நான் இவங்க கூட போனாலும் அவ கண்டிப்பா கல்யாணத்துக்கு பாண்டி சம்மதிக்கவே மாட்டாரு. எனக்கு தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்குது. எந்த காலத்துலடி இருக்க இன்னும் நீ? அதாவது யாருனாலும் சரி, சான்ஸ் கிடைக்காத வரைதான் நல்லவங்க. சான்ஸ் மட்டும் கிடைச்சிருச்சு நடக்கிறத அப்புறம் பாரேன். என்ன நம்பிக்கை நீ சொல்லுத? பாண்டிக்கு இப்பவும் உன்னைய பிடிக்கும். அன்னைக்கு கூட நீ வரும்போது என்ன சொன்னாரு? இப்பவும் கூட உன்னை எனக்கு பிடிக்கதான் செய்யும், நல்ல பதிலா சொல்லு அப்படின்னு தானே சொல்லி அனுப்புனாரு. ஏதோ உன் மேல ஒரு வெறுப்புல கூட உன்ட போன் எடுக்காம இருந்திருக்கலாம். அதுக்குன்ட்டு உன்னைய பிடிக்கலன்னா இல்ல பொன்னி, உன்னைய பாண்டிக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆமால, ஆமா, பாண்டி அன்னைக்கு அப்படிதானே சொன்னாரு. பயமா இருக்குதே. என்னடி கொஞ்சம் முன்னாடி பாண்டி என்னைய கல்யாணம் பண்ணவே மாட்டாருன்னு பேசுற, இப்ப என்ன தடமாறுது வார்த்தை? இல்ல இப்ப நான் என்ன செய்ய? இவங்கெல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க. நீ சொல்றத பார்த்தா நீ சொல்றது எல்லாமே சரியாத்தான் தோணுது எனக்கு. நீ சொன்ன மாதிரியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயப்படாத பயப்படாத, நான் சொல்றேன். உன்னையும் ஏமாத்திட்டு உன் மனசையும் ஏமாத்திட்டு உன் அத்தனையும் ஏமாத்திக்கிட்டு உன்னால வாழவே முடியாது. உனக்கு பிடிச்ச வாழ்க்கை, உங்க வீட்டிலே தீர்மானிச்ச வாழ்க்கை, சின்ன பிள்ளையிலேருந்தே முடிவெடுத்த வாழ்க்கை. உனக்கு வேணும்னா நீயே கிளம்பி போ. அதான் உன் ஃப்ரெண்டு சொன்னாலே செல்வி, அத மாதிரி கிளம்பி போ. நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இல்ல, நான் அன்னைக்கே போறதா தான் இருந்தேன். அம்மா அப்பாவும் நினைச்சாலும் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்களே, நம்ம போறோமே அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, நானாவது போயிடுவேன். என் அத்தானுக்கு இந்த மாதிரி தெரியாம யாருக்கும் தெரியாம போறது, கல்யாணம் முடிக்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. அதான் என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இல்லை, இனியும் நான் முடிவெடுத்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான், என் தலையெழுத்தே மாறி போகும். நீ சொல்லதான் சரி, நீ சொல்லதான் சரி. உன் அத்தா வீட்டில் எப்பவுமே போ, போய் பேசு, அவருக்கு புரியும். ஆரம்பத்தில் புரியாட்டாலும் கண்டிப்பா புரியுற மாதிரி பேசு, புரிஞ்சுப்பாரு. சரியா? எல்லா வீட்லயும் நடக்கிற விஷயம்தான், உனக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை. சரி, அப்புறமா பார்க்கலாம். 2 நாளா பொறுத்துக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு என் குணத்தை மாத்திக்கிட்டு பெசாட்டு இருந்ததுக்கு என்னம்மா என்னைய கூட்டிட்டு போய் யாருக்கும் தெரியாம கல்யாணம் முடிக்கலான்ட்டு பிளான் போட்டிருக்கீங்களோ? இம்புட்டு தான் உங்க குணமா? உங்க குணத்தை நீங்க காமிக்கல, என் குணத்தை நான் காமிக்கிறேன் பாருங்க. அட என்ன பாட்டியம்மா சுடிதார மாத்திட்டீங்களா? பார்க்கலாம்ல வந்தேன், நல்லா இருந்துச்சு உங்களுக்கு. கொஞ்ச நேரம் கூட போட்டிருக்க வேண்டியதுதானே. அட நீ வேற tulasi, இவ்வளோ எனக்கு பெரிய அட்டை போடா இருக்குது, புடவை பூரா அடிச்சு ஒழிச்சு வச்சுட்டாமா, அதான் போட வேண்டியதாகி போச்சு. எப்பா எப்படித்தான் இந்த சுடிதார் சுடிதாரெல்லாம் போட்டு திரிதாங்களோ, காத்தோட்டம் இல்லாம. நமக்கு இந்த புடவை தாம்மா நமக்கு சரி. ஏன் பார்த்தா உடனே கழட்டினேன்? ஒரு போட்டோ எடுக்கலான்ட்டு வந்தேன் நானு, அழகா இருந்தேன். அந்த அத்தை சொல்லிட்டு போகுது, பாட்டியம்மாக்கு 10 வயசு குறைஞ்சாப்புல இருக்குதுன்ட்டு. என்ன tulasi, அம்மா போயிட்டாலோ? இருக்க சொல்ல வேண்டியதுதானே, நீ ஒரு நாள் பொழுது இருந்துட்டு போக வேண்டியதுதானே, நேரம் ஆயிடுச்சுல்ல. சொல்லியாச்சு பாட்டிமா. இல்ல போறேன், வெளியூர்லாம் தங்கலாம், பக்கத்து ஊர் தானே போறேம்மா அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அது இல்லாம அப்பா மாத்திரை எல்லாம் போடணும்ல, மாத்திரை எல்லாம் வீட்டுல இருக்குது, அதான் கிளம்பிட்டாங்க. உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க. ஆமா அதுவும் சரிதான், மாத்திரை வந்து போடுறவங்களுக்கு போட்டுதானே ஆகணும். என்ன அப்பத்தா நாளைக்கு என் கூட காலேஜுக்கு வாயேன், சுடிதார போட்டுக்கிட்டு. அங்க எல்லாரும் ஆண்டு பாப்பாங்க, ஏதோ புதுசா மேடம் ஏதோ வராங்கன்ட்டு.
அட வாடி எங்கிட்டு இங்கிட்டு கேவலப்பட்டதுங்க அங்கிட்டு படிக்கிற இடத்துலயுமா போயிருங்கிட்டு சொல்லிவிட்டேன். ஏதோ இன்னைக்கு ஆசைப்பட்டேன்ட்டு போட்டேன். அதுவும் புடவை எடுத்து வச்சதுனால. இல்லாட்டா யார் போடுவாங்க? ஏம்மா நான் அந்த துணியெல்லாம் நமக்கு சரிப்படாது. அந்த காலத்துல எதுக்கு வச்சிருக்காங்க புடவை பாவாடை தாவணின்ட்டு. மாறி எங்க தாங்கவே இல்லை. கேட்க விட்டு வராரு என்ன, அதுக்கப்புறம் எங்கிட்டு போனா அந்த சரணாவும் காணுமே. சாப்பிட்டாலும் என்னமோ தெரியலையே. ஆமா, மாமாவை காணவே இல்லையே, எங்க போனாரு? நம்மகிட்ட சொல்லவும் இல்ல.
tulasi வந்து பாத்துக்கிட்டு இது நம்ம ரூமா இல்ல வேற எங்கிட்டும் வந்துட்டோமான்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு டெக்கரேஷன் செமையா வந்திருக்குல்ல. நேத்தே நம்ம பண்ணிருக்கணும். சரி, நேற்று தங்கச்சி சர்ப்ரைஸ் பண்ணிட்டல, இன்னைக்கு நம்ம சர்ப்ரைஸ் பண்ணுவோம். இப்படி பேசலாம். இனிமையான என் மனைவிக்கு. சே, நல்லாவே இல்லடா, கொஞ்சம் அழகா ட்ரெண்டிங்கா சொல்லு. என் இனிய செல்ல மனைவிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சே, நல்லாவே இல்லை. சரி, யோசிச்சா கண்டிப்பா நமக்கு வராது இந்த கவிதை இதெல்லாம். அவளை பார்த்தா கவிதை வந்துடும், அது வேற. ஐயோ வர்றான்னு நினைக்கிறேன், சவுண்டு கேக்குறதுல ஒழிஞ்சுக்கலாம்.
அட, இது நம்ம ரூமா? என்ன அழகா இருக்குது. ஹார்ட், தலவாணி, ரோஸ் பெட்டல்ஸ், அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கே. அப்பா என்ன ஒரு சர்ப்ரைஸா இருக்குது. இது கண்டிப்பா மாமாவோட வேலையா தான் இருக்கணும். சூப்பரா இருக்குது. மாமா மாமா எங்கேயோ ஒளிஞ்சு நிக்கிய, ஒழுங்கா வந்துருங்க. சூப்பரா பண்ணிருக்கீங்க மாமா. ஓஹோ, பிறந்தநாள் சர்ப்ரைஸா சொல்றேன்னு சொன்னார்ல, நல்ல சர்ப்ரைஸ் தான். மாமா வாங்க மாமா, எங்கேயோ ஒளிஞ்சு நிக்கிய, சொல்லுங்க. கட்டில் கடியில தானே? என்ன மாமா சின்ன பிள்ளையாட்டம் கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டு? என்ன வேற ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா?
நானே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தானே tulasi, இன்னொரு சர்ப்ரைஸ் உனக்காக காத்துட்டு இருக்கு. அப்படியே திரும்பி மாமனை பாரு. என் இதயம் கனிந்த என்னவளுக்கு இனிமையான பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you மாமா. இப்படி உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நீங்க என்கிட்ட அந்த அளவுக்கு ப்ரப்போஸ் பண்ணதில்ல. சர்ப்ரைஸா இருக்கு மாமா. இந்த பிறந்தநாள் மறக்கவே மாட்டேன் போங்க. ரொம்ப thanks மாமா. ரோஸ்லாம் சூப்பரா இருக்கு. பெட்டெல்லாம் எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க.
ஏதோ என்னால முடிஞ்ச சின்ன சர்ப்ரைஸ் tulasi. என்ன பிடிச்சிருக்கா?
ரொம்ப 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 பிடிச்சிருக்கு மாமா.
நள்ளிரவு நேரம் வெண்ணிலவு தொலைக்க, நந்தவன பூவ வண்டு வந்து தொலைக்க, வந்து விடு நீயும் என் உயிரை தொலைக்க, நெத்தி முடியோரோ நித்திரையை தொலைக்க, நெஞ்சு குழியோரோ நிம்மதியை தொலைக்க, அள்ளி தருவேனே அத்தனையும் தொலைக்க. ஓ எழவோ பஞ்சு உடம்பில் நான் இளம முழுவதும் தொலைக்க, ஓ செலவ செஞ்ச சிரிப்பு நான் சகல அழகையும் தொலைக்க, நீ உன்னை தொலைக்க நான் என்ன தொலைக்க, அடிமைத்தையில ரெண்டு பேரும்
போதும் போதும், சுத்தி என்ன கீழே போட்டுறாதீங்க, கீழே விடுங்க மாமா. மாமா, இந்த பிறந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன் என்னைக்குமே. என் நாத்தனார் எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் பண்ணா, நீங்களும் அதை விட பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க. பிறந்த நாள்லாம் நான் அந்த அளவுக்கு கொண்டாடினதில்லை. வீட்டில் என்ன பாயசம், அப்புறம் என்ன சாம்பார், அந்த மாதிரி காய்கறி சாதம் வைப்பாங்க. கோயிலுக்கு கூட்டு போய் அர்ச்சனை கொடுப்பாங்க, புது துணி எடுப்பாங்க. கேக் அந்த மாதிரி கூட அந்த அளவு வெட்டினதில்லை. போன வருஷம்தான், போன வருஷம் கேக் கட் பண்ணேன். மதன் கேக் வாங்கிட்டு வந்தா கேக் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ தான் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்றது.
இருக்கு நம்ம tulasi. என் tulasiக்கு பிறந்த நாள் இனி ஒவ்வொரு வருஷமும் மறக்க முடியாத பிறந்த நாளா தான் இருக்கும்.
மாமா, யாரோ பக்கத்துல பேசுன மாதிரி இருக்குதுல்ல?
பூமாரி எதுவும் படிச்சுட்டு போலா இருக்கும்.
போங்க மாமா, நான் உங்க மேல கோவமா இருக்கிறேன், போங்க. ஆனாலும் என்கிட்ட 3 நாள் பேசாம இருந்துட்டீங்கல்ல. போங்க. போனை பார்த்து பார்த்து இருந்தேன் தெரியுமா, ஒரு போனாவது பண்ண மாட்டாரா, ஒரு போனாவது பண்ண மாட்டாரான்னு தெரியுமா. உங்களுக்கெல்லாம் பாக்குற நேரம் தான் பாசம்.
நானும் தான் போனை பார்த்துட்டே இருந்தேன், ஆனாலும் ஒரு ஃபோன் பண்ணலையே அப்படின்னு. சரி விடு, அன்னைக்குள்ளது அன்னையோடு முடிஞ்சு. சரியா, என்ன அதை பத்தி பேசவே கூடாது. அத்தை மாமா ஏதாவது அன்னைக்கு சொன்னாங்களா? என்ன சொன்ன? வீட்டுக்கு திடீர்னு இப்படி வந்திருக்கேன்னு கேட்டுப்பாங்களே.
கேட்கதான் செஞ்சாங்க. நான் என் வீட்டுக்காரரை விட்டு கொடுப்பேனா? சும்மா தலை சுத்தலா இருந்துச்சு அதாம்மா வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அதுவும் விடல. தலை சுத்தலா குழந்தை உண்டாயிருக்கியா அப்படி இப்படின்னு போட்டு பாடா படிச்சுட்டாங்க மாமா.
ஆமா tulasi, நீ என்ன சொன்ன எது சொன்னேன்னு தெரியலையா? அதான் அன்னைக்கு எனக்கு வீட்டுக்குள்ள வர ஒரு மாதிரியா இருந்தது, அதான் வெளியே நின்னேன். குழந்தைன்னு கேட்டாங்களா? ஆமா, நீ வாந்தி மயக்கம்னு சொன்னா.
ஓஹோ சார், அதுக்குதான் அன்னைக்கு வெளியே நின்னீங்களாக்கும். குத்தம் உள்ள நெஞ்சு குறு குறுக்கும்.
எனக்கும் ஒரே கனவா தான் வருது. நேத்து கூட பாரு, நமக்கு குழந்தை பிறந்த மாதிரி ஒரே பிரசவத்துல 2 குழந்தை, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை.
ஓ, ஒரே பிரசவத்துல 2 குழந்தை. அம்மாடியோ, இந்த உடம்பு தாங்காது.
அப்புறம்
நினைச்சேன் மாமா, இந்த டெக்கரேஷனை பார்த்தோன்னே நான் நினைச்சேன் இது வெறும் பர்த்டே டெக்கரேஷனா மட்டும் இருக்காதுன்ட்டு.